உங்கள் வீட்டு பீரோவில் நான் சொல்கிற ஒரு 2 பொருளை மட்டும் நான் சொல்கிற இடத்துல நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டு பீரோவில் பணம் எப்போவுமே நிறைவாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நான் பணம் வந்து உழைச்சாதானங்க கிடைக்கும், சும்மா இதெல்லாம் வச்சா கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து எப்படியும் உழைக்காம யாருக்குமே அந்த பணம் வராது. அப்படி உழைச்ச காசு வந்து நமக்கு வீண் செலவாக ஆகிக்கிட்டே இருக்குது. ஏதாவது வீண் செலவுகள், மெடிக்கலுக்கோ பைக்குக்கோ ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீண் செலவுகள் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டு பீரோலில் வந்து நீங்கள் என்ன பணம் வச்சாலும் அது மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து ரெண்டே ரெண்டு பொருள், நீங்கள் வந்து எப்போவுமே இதை பயன்படுத்துகிற பொருள் மட்டும்தான். ஒன்றும் இல்லை, கல் உப்புங்க. கல் உப்பு ஒரு மண்ணகல் இதில் ஏதாவது எடுத்துக்கோங்க, அல்லது கண்ணாடி பவுல் இதுலையாவது எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து 5 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. அந்த 5 ரூபா காயின் மட்டும் போதும். 5 ரூபா அப்படிங்கிறது வந்து குபேரருக்கு உகந்த காயின் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, கல் உப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இது ரெண்டும் சேர்த்து நீங்கள் குபேர மூலையில் வைக்கணும். உங்கள் வீட்டு பீரோல் வந்து குபேர மூலையில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓகே. ஏன்னா குபேர மூலை அப்படிங்கிறது வந்து தென்மேற்கு பகுதியை தான் குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குபேர மூலையில் வந்து பீரோல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அது வந்து வடக்க பார்த்து இருந்தாலும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்க பார்த்து உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சுக்கோங்க, ஆனால் தெற்க பார்த்து வைக்காதீங்க. அப்படி குபேர மூலையில் உங்கள் வீட்டு பீரோல் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு பீரோலுக்கு மேலே இந்த கல்லுப்பும் 5 ரூபாய் காயினும் வச்சுக்கோங்க. அல்லது பீரோலுக்குள்ளே வைக்கலாம், எனக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் நிறைய சின்ன கண்ணாடி பவுல் ஏதாவது உங்ககிட்ட கிடச்சிது அப்படின்னா அது நிறைய வச்சுட்டு 5 ரூபா காயினை வந்து நீங்கள் எடுத்து பீரோல்குள்ளேயும் வச்சுக்கலாம், அல்லது பீரோலுக்கு மேலேயும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டு பீரோலில் வந்து எம்டியாக இருக்கவே செய்யாது. அதில் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீரோல் வந்து அந்த தென்மேற்கு பகுதியில் நான் பீரோல் வைக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வீட்டோட தென்மேற்கு பகுதியில் எந்த செல்ஃப் எந்த இது உங்கள் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் எந்த இடத்துலனாலும் சரி அந்த ஓரமாக நீங்கள் தரையில் கூட வச்சுக்கோங்க. ஒரு சின்ன மேடை மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து இதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கண்கூடாக நீங்கள் அந்த வீட்டில் வந்து பணம் ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பணம் வந்து நிறைவாக எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும், வீண் செலவுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்வதன் மூலம் கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லுப்பு அதுக்கு மேலே 5 ரூபாய் காயின், இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.